அமீரகத்தில் முறையான ஆவணங்கள் இல்லாமல் காலாவதியான விசாவுடன் தங்கியிருப்பது கடுமையான குற்றமாகும். இந்த நிலையில் துபாயில் உள்ள அதிகாரிகள் விசிட் விசாக்களில் பணிபுரியும் தனிநபர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளார்கள். எனவே விசிட் விசாக்களில் வேலை செய்ய வேண்டாம் என்று பயண முகவர்களும் எச்சரித்து வருகிறார்கள். அதிகாரிகளின் இந்த நடவடிக்கையானது எமிரேட்டில் விசிட் விசாக்களின் காலம் முடிந்த பிறகும் கூடுதல் காலம் தங்கியிருப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து டிராவல்ஸ் ஏஜென்ட்டுகள் கூறுகையில், நிறுவனத்தின் வளாகங்களில் அடிக்கடி ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் இந்த ஆய்வுக்குழுக்களானது சமீபத்திய மாதங்களில் பல முறை அலுவலக கட்டிடங்களுக்கு சென்று ஆய்வுகளை நடத்தியுள்ளது. அமீரகத்தில் விசிட் விசாவில் பணிபுரிவது எப்போதும் சட்டவிரோதமானது என்றாலும் அதிகாரிகள் இப்போது இந்த விதிகளை கண்டிப்பாக பின்பற்றுவதை அதிகாரிகளும் தொடர்ந்து உறுதி செய்து வருகிறார்கள். கடந்த ஆண்டின் பிற்பகுதியில் அமலில் இருந்த அமீரகத்தின் விசா பொது மன்னிப்பு திட்டம் முடிவடைந்ததை தொடர்ந்து இந்த நடவடிக்கைகள் தற்போது முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இந்த பொது மன்னிப்பு தங்கள் விசிட் விசாக்களின் செல்லுபடி காலம் முடிந்த பிறகு தங்கியிருக்கும் நபர்கள் தங்கள் நிலைமையை சட்டபூர்வமாக அல்லது அபராதம் இல்லாமல் வெளியேற அனுமதித்தது. இந்த நிலையில் பொது மன்னிப்பு முடிவடைந்த நிலையிலிருந்து ஜனவரியில் ஆய்வு பிரச்சாரங்களின் போது 6000த்திற்கும் மேற்பட்ட விதியை மீறுபவர்கள் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதாகவும் விசிட் விசாவில் பணிபுரிபவர்களுக்கு நாடு கடத்தல் உட்பட கடுமையான தண்டனைகள் விதிக்கப்பட்டதாக பயண முகவர்களும் எச்சரித்துள்ளார்கள். இந்த நடவடிக்கைகள் விசிட் விசாவிற்கு பிறகு நாட்டில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களின் எண்ணிக்கையை பாதிக்கு மேலாக குறைத்துள்ளது. மேலும் அமீரகத்தின் தொழிலாளர் சட்டங்களின்படி முறையான அனுமதியின்றி தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்துவதும் அல்லது அவர்களுக்கு வேலை வழங்காமல் நாட்டிற்குள் கொண்டு வரும் நிறுவனங்களுக்கு 1,00,000 திர்ஹாம்ஸ் முதல் 1 மில்லியன் திர்ஹாம்ஸ் வரை அபராதங்கள் விதிக்கப்படும். பொதுவாக விசிட் விசாவில் பணிபுரிபவர்கள் பெரும்பாலும் ரிட்டர்ன் டிக்கெட் அல்லது அபராதங்களுக்கு பணம் இல்லாமல் சிக்கிக் கொள்ளுகிறார்கள். இதனால் அமீரக அரசானது புதிய விதிகளை அறிவித்துள்ளது. அதன்படி சுற்றுலா விசாக்களில் அமீரகத்திற்கு வரும் நபர்கள் உறுதி செய்யப்பட்ட விமான டிக்கெட், ஹோட்டல் முன்பதிவு மற்றும் குறிப்பிட்ட அளவு பணத்தை வைத்திருக்க வேண்டும். நாட்டில் விசிட் விசாவில் பணிபுரிவது என்பது எப்போதுமே சட்டவிரோதமானதாகும். எனவே அமீரகத்திற்கு வரும் நபர்கள் அவ்வாறு செய்ய வேண்டாம் என்றும் முறையான விசாவுடன் வேலை செய்ய வேண்டும் என்று பயண முகவர்கள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.